இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் மூன்று, மேலும் பதினொன்று முதல் முப்பத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் வரிதண்டுவோர் பாவிகள் யாவரும் இயேசு சொல்வதை கேட்க அவரிடம் நெருங்கி வந்தனர். பரிசேயரும் மறைநூல் அறிஞரும், இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகிறாரே என்று முணுமுணுத்தனர். அப்போது அவர் அவர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். ஒருவருக்கு இரண்டு புதல்வர்கள் இருந்தார்கள். அவர்களுள் இளையவர் தந்தையை நோக்கி, அப்பா, சொத்தில் எனக்கு உரிய பங்கை தாரும் என்றார். அவர் சொத்தை அவர்களுக்கு பகிர்ந்து அளித்தார். சில நாட்களுக்குள் இளைய மகன் எல்லாவற்றையும் திரட்டி கொண்டு தொலை நாட்டிற்கு நெடும் பயணம் மேற்கொண்டார். அங்கு தாறுமாறாக வாழ்ந்து தம் சொத்தையும் பாழாக்கினார். அனைத்தையும் அவர் செலவழித்தார். பின்பு அந்த நாடு முழுவதும் கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர் வறுமையில் வாடினார். எனவே அந்நாட்டு குடிமக்களுள் ஒருவரிடம் அண்டி பிழைக்கச் சென்றார். அவர் அவரை பன்றி மேய்க்க தம் வயல்களுக்கு அனுப்பினார். அவர் பன்றிகள் தின்னும் நெற்றுகளால் தம் வயிற்றை நிரப்ப விரும்பினார். ஆனால் அதை கூட அவருக்கு கொடுப்பாரில்லை. அவர் அறி அறிவு தெளிந்தவராய், என் தந்தையின் கூலியாள்களுக்கு தேவைக்கு மிகுதியான உணவு இருக்க நான் இங்கு பசியால் சாகிறேனே. நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன். உம்முடைய கூலியாள்களுள் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும் என்பேன் என்று சொல்லிக் கொண்டார். உடனே அவர் புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தார். தொலையில் வந்து கொண்டிருந்த போதே அவர் தந்தை அவரை கண்டு பரிவு கொண்டு ஓடிப்போய் அவரை கட்டி தழுவி முத்தமிட்டார். மகனோ அவரிடம், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன் என்றார். தந்தை தம் பணியாளர்களை நோக்கி, முதல் தரமான ஆடையை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள். இவனுடைய கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடியும் அணிவியுங்கள். கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள்.
நாம் மகிழ்ந்து விருந்து கொண்டாடுவோம். ஏனெனில் என் மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான். காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். அவர்கள் மகிழ்ந்து விருந்து கொண்டாடத் தொடங்கினார்கள். அப்போது மூத்த மகன் வயலில் இருந்தார். அவர் திரும்பி வீட்டை நெருங்கி வந்து கொண்டிருந்த போது ஆடல் பாடல்களை கேட்டு ஊழியர்களுள் ஒருவரை வரவழைத்து, இதெல்லாம் என்ன என்று வினவினார். அதற்கு ஊழியர் அவரிடம், உம் தம்பி வந்திருக்கிறார். அவர் தம்மிடம் நலமாக திரும்பி வந்திருப்பதால் உம் தந்தை கொழுத்த கன்றை அடித்திருக்கிறார் என்றார். அவர் சினமுற்று உள்ளே போக விருப்பமில்லாதிருந்தார். உடனே அவருடைய தந்தை வெளியே வந்து அவரை உள்ளே வருமாறு கெஞ்சி கேட்டார். அதற்கு அவர் தந்தையிடம், பாரும், இத்தனை ஆண்டுகளாக நான் அடிமை போன்று உமக்கு வேலை செய்து வருகிறேன். உம் கட்டளைகளை ஒருபோதும் மீறியதில்லை. ஆயினும் என் நண்பரோடு நான் மகிழ்ந்து கொண்டாட ஒரு ஆட்டுக்குட்டியை கூட என்றுமே நீர் தந்ததில்லை. ஆனால் விலை மகளிரோடு சேர்ந்து உம் சொத்துக்களை எல்லாம் அழித்து விட்ட இந்த உம் மகன் திரும்பி வந்தவுடனே இவனுக்காக கொழுத்த கன்றை அடித்திருக்கிறீரே என்றார். அதற்கு தந்தை, மகனே, நீ எப்போதும் என்னுடன் இருக்கிறாய். என்னுடையதெல்லாம் உன்னுடையதே. இப்போது நாம் மகிழ்ந்து கொண்டாடி இன்புற வேண்டும். ஏனெனில் உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்றுள்ளான். காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஊதாரி மைந்தன் என்னும் எல்லோரும் அறிந்த ஒரு உவமையை சொல்லுகிறார். கிறிஸ்தவர்கள் அல்லாதவருக்கு கூட இந்த உவமை பிடிக்கும். அவ்வளவு மக்கள் அனைவரும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பான உவமை. ஆண்டவர் இயேசு இதை ஏன் சொன்னார் என்றால், பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் இயேசுவுக்கு எதிராக முணுமுணுக்கிறார்கள். இயேசுவிடத்திலே அவர்களுக்கு ஒரு கோபம் இருக்கிறது. என்ன கோபம்? ஏன் கோபம்? இவர் போதகர் என்றால், இவர்தான் மெசியா, இறைமகன் என்றால், இவர் பாவிகளை தண்டிப்பதற்கு பதிலாக அவர்கள் வீட்டுக்கு செல்கிறார், அவர்களோடு உணவருந்துகிறார், அவர்களோடு அன்பாய் பேசுகிறாரே, இது தவறு இல்லையா?
இது ஆண்டவருக்கு எதிரான செயல் இல்லையா? பாவிகளோடு எப்படி பேசலாம்? பாவிகளுடைய வீட்டிற்கு எப்படி செல்லலாம்? எனவே இவர் தவறு செய்கிறார் என்று பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் இயேசுவுக்கு எதிராக முணுமுணுக்கிற பொழுது இந்த உவமையை அவர்களுக்காக சொல்லுகிறார். அவர்களுக்கு ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டும், அவர்கள் புரிய வேண்டும் என்பதற்காக இந்த ஊதாரி மைந்தன் உவமையை சொல்லுகிறார். இந்த இளைய மகன் தன்னுடைய தந்தையிடத்திலே சொத்தை பிரித்து கொண்டு தான் தோன்றித்தனமாக தாறுமாறான வாழ்க்கையை நடத்தி எல்லாவற்றையும் இழந்து பசியோடு கிடக்கிற பொழுது மனம் மாறுகிறார். அறிவு தெளிவு பெற்று ஆண்டவருக்கு எதிராகவும் என் தந்தைக்கு எதிராகவும் நான் தவறு செய்து விட்டேன், நான் மீண்டும் என் தந்தையிடத்திலே திரும்பி செல்லுவேன், அவர் ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையோடு மனமாற்றத்தோடு வருகிறார். அந்த தந்தை இந்த இளைய மகனை கொண்டாடி தீர்த்து விடுகிறார். ஆம், அன்பிற்குரியவர்களே, இந்த இளைய மகனைப் போல நாமும் இன்று ஏதாவது ஒரு தீய பழக்க வழக்கத்திற்கு அடிமையாய் இருக்கலாம். இதோ மது போதை பழக்க வழக்கங்களுக்கு எத்தனையோ நபர்கள் இன்று அடிமையாகி அந்த குடி நோய்க்கு நோயாளர்களாய் மாறியிருக்கிறார்கள். தங்களுடைய உடல் நலத்தை கெடுப்பதோடு மட்டுமல்லாமல் தங்களுடைய குடும்பத்தையும் ஒவ்வொரு நாளும் சிக்கலுக்கு உட்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். என் அன்பிற்குரியவர்களே, இதோ இந்த தவ காலத்திலே மனம் மாறுங்கள். இந்த இளைய மகனைப் போல உங்களை ஒரு மனமாற்றத்திற்கு உட்படுத்துங்கள். உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களை கொண்டாடுவார்கள். ஆண்டவர் உங்களை குறித்து பெரும் மகிழ்ச்சி அடைவார். அதே போல இந்த இளைய மகனை பாருங்கள், எல்லாவற்றையும் இழந்து விட்டார். உண்பதற்கு கூட உணவு இல்லை. ஒருவேளை அவர் நினைத்திருக்கலாம், என்னுடைய தந்தை என்னை மன்னிக்க மாட்டார், நான் தற்கொலை செய்து கொண்டு செத்துவிட வேண்டும் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் அவர் அதை நினைக்கவில்லை. இந்த பல நேரங்களிலே நாமும் வாழ்க்கையிலே தோல்வி அவமானம் வருகிற பொழுது, எனக்கு ஏன் இந்த வாழ்க்கை, என்னை யார் புரிந்து கொள்ளப் போகிறார், இதோ நான் சிறைக்கு சென்று விட்டேன், இதோ என்னுடைய பெயர் கெட்டு போய்விட்டது, நான் அவமானப்பட்டு விட்டேன், என்னுடைய குடும்பத்தை அவமானப்படுத்தி விட்டேன், இனி ஏன் நான் வாழ வேண்டும் என்று நாம் முடங்கி கிடக்கிறோம்.
நாம் உடைந்து போயிருக்கிறோம். தற்கொலை செய்து கொள்ளலாமா என்ற எண்ணம் கூட நமக்கு வந்திருக்கலாம். என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் உங்களை அப்படியே உங்களுடைய மனமாற்றத்தோடு ஏற்றுக்கொண்டு உங்களை அன்பு செய்பவராயிருக்கிறார், உங்களை கொண்டாடக்கூடியவராயிருக்கிறார். எழுந்து வாருங்கள். இந்த இளைய மகனைப் போல மனமாற்றத்தோடு நீங்கள் எழுந்து வாருங்கள், முடங்கி கிடக்காதீர்கள். இதோ உங்களுடைய துயரங்களை எல்லாம் ஆண்டவர் மகிழ்ச்சியாக மாற்றி தருவார். நம் ஆண்டவர் பரிவும் இரக்கமும் நிறைந்தவர். உங்களுடைய கடன் பிரச்சனைகளிலிருந்து, உங்களுடைய தோல்விகளிலிருந்து, உங்களுடைய காயங்களிலிருந்து, உங்களுடைய அவமானங்களிலிருந்து, உங்களுடைய குறைபாடுகளிலிருந்து உங்களை உயர்த்துவார். உங்களை மேலானவராக மாற்றி கொடுப்பார். அவரிடத்திலே வாருங்கள். அறிவு தெளிவு பெற்றவராக மனமாற்றத்தோடு இந்த இளைய மகனைப் போல உங்களுடைய தந்தை கடவுளை தேடி வாருங்கள். அவர் உங்களை கொண்டாடுவார். அவர் உங்களுக்கு விருந்து கொடுப்பார். அவர் உங்களுக்கு விலை உயர்ந்த காலணிகளை கொடுத்து உங்களுக்கு மோதிரத்தை அணிவித்து உங்களை பாராட்டுவார், உங்களை கொண்டாடுவார். இந்த உலக மனிதர்களைப் போல நம்முடைய குறைகளை சொல்லி சொல்லி, நம்முடைய கடந்த கால காயங்களை, அவமானங்களை அவமானங்களை சொல்லி சொல்லி தீர்ப்பிடக்கூடியவர் அல்ல நம் ஆண்டவர். மாறாக நம்மை மன்னிப்பவர், நம்மை ஏற்றுக்கொள்பவர். என் அன்பிற்குரியவர்களே, மனிதன் பலவீனம் உள்ளவன், தவறு செய்யக்கூடியவன். அவன் தவறு செய்து மனம் மாறுவதற்கு நாம் வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதனால்தான் பாவிகள் என்று சொல்லப்பட்டவர்களுடைய வீடுகளுக்கு சென்றார். அவர்களோடு பேசினார், அவர்களோடு அன்பாக உரையாடி அவர்கள் வீட்டிலே விருந்து உண்டார். இன்று நாம் யாரையாவது பிடிக்கவில்லை என்று சொன்னால் அவர்களோடு பேசுவதில்லை, அவர்கள் வீட்டிற்கு செல்வதில்லை, அவர்கள் வீட்டிலே உணவருந்துவதில்லை. பின்பு எப்படி உறவு மலரும்? பின்பு எப்படி நாம் தவறை சரி செய்து கொள்ள முடியும்? எனவே இந்த தவ காலத்திலே மனம் வருந்துவோம், மன்னிப்பு கேட்போம், நம்மோடு இருப்பவர்களை மன்னிப்போம். பாவிகள், பலவீனம் உள்ளவர்கள் மீண்டும் வாழ்வு பெற நாம் ஒரு கருவியாயிருப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. பரிவும் இரக்கமும் நிறைந்த எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த அருமையான நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த தேர்வின் காலத்தில் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே இவர்களை ஆசீர்வதியும். இவர்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறும் இந்த வேளையில தொடர்ந்து இவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தை தாரும், மன தைரியத்தை தாரும், இவர்களுடைய உழைப்பை ஆசீர்வதியும். வாழ்க்கையில இவர்கள் வெற்றி பெறும்படியான நல்ல மன பக்குவத்தை கொடுத்து நீர் இவர்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளில இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நீர் பாவிகளை அவர்களுடைய மனமாற்றத்தோடு ஏற்றுக்கொண்டு மன்னிப்பவர், இரக்கம் மிகுந்தவர், பரிவுள்ளவர். உம்மை போல நாங்களும் எங்களோடு இருப்பவர்களை மன்னிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் இந்த நாளிலே ஆசீர்வதியும். எங்களுடைய பலவீனங்களிலிருந்து நாங்கள் அறிவு தெளிவு பெற்றவர்களாய் மனமாற்றம் பெற்றவர்களாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து, சந்தேகங்களிலிருந்து ஆண்டவரே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய வேதனைகள், கண்ணீர், துயரம் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் மகிழ்ச்சியாக மாற்றி தருவீராக. எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே, எங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், எங்களுடைய உற்றார் உறவினர்களை ஆசீர்வதியும். நாங்கள் யாருக்காக எல்லாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோமோ அவர்கள் அத்துணை பேரையும் இதோ இந்த வேளையிலே நீர் ஆசீர்வதிப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. இவருடைய கண்ணீரை துடைத்தருளும், இவருடைய வேதனைகளை எல்லாம் ஆண்டவரே நீர் அறிந்திருக்கிறீர். இவர்களுக்கு ஆறுதலை கொடுப்பீராக. இவர்களுக்கு நீர்தாமே இளைப்பாறுதலை கொடுத்து தேற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம். இந்த ஆன்மாக்கள் உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே இடம் பெறும்படியாக நீரே இவருடைய குற்றம் குறைகளை எல்லாம் மன்னித்து ஏற்றுக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கம் வையும், எங்களை ஆசீர்வதியும். நல்லாயனே, எந்த விபத்தும் தீய எண்ணங்களும் எங்களை நெருங்காதபடியாக அரணும் கோட்டையுமாக இருந்து உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் வழிநடத்த வேண்டுமாக எங்கள் ஆண்டவராகிய அதே கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.